இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் சாலை விபத்தில் நிகழும் இறப்பை குறைப்பதற்காகவும் அதனால் அந்த குடும்பங்களுக்கு ஏற்படும் மருத்துவ செலவை குறைப்பதற்கும் தொடங்கப்பட்ட இந்த புதிய உயிர்காக்கும் திட்டமாகும். இதன்படி சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விபத்து நடந்தது முதல் 48 மணி நேரம் வரை ஆகும் மருத்துவ செலவில் ரூபாய் 1 லட்சம் வரை அரசே ஏற்றுக்கொள்ளும். இதை அருகிலுள்ள தனியார் மருத்துவமனைகளிலும் இந்த மருத்துவம் பார்க்கலாம். தற்போது இந்த தொகை ரூபாய் 2 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி இத்திட்டத்தின் மூலம் விபத்து நடந்த இடத்திலிருந்து அவரை மீட்டு மருத்துவமனைகளில் சேர்ப்பவர்களுக்கு ரூபாய் 10,000 வரை அன்பளிப்பாக அளிக்கப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் விபத்துகளால் ஏற்படும் இறப்புகள் பெருமளவில் தவிர்க்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இத்திட்டம் செயல்பட திராவிட மாடல் ஆட்சியை ஆதரிப்போம். சிவசுப்பிரமணியன், திருத்துறைப்பூண்டி ஒன்றிய இலக்கிய அணி துணை அமைப்பாளர்.